Hello friends, welcome to Radhi's Kitchen. நான் உங்கள் ஏமா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் ரவா நெய் கேக் எப்படி செய்கிறதான் பார்க்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், முட்டை சேர்க்காம ரவையும் நெய்யும் வச்சு இது போல் ரொம்ப சுலபமாக வீட்டிலே கேக் செய்யலாம். இது ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். இந்த கேக் எப்படி செய்யலான்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதன் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆல் என்ற பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ வாங்க இந்த ரவா நெய் கேக் எப்படி செய்யலான்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரவா நெய் கேக் செய்கிறதுக்காக இப்போ ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கலாம். இதில் ஒரு கப் அளவுக்கு ரவை எடுத்துக்கலாம். இது கூடவே அரை கப் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். இது நெய் கேக்குன்றதுனால இதில் நெய் சேர்த்து தான் நம்ம செய்ய போகிறோம். இப்போ இதில் நெய் சேர்த்ததுக்கப்புறமா இதுலேயே 100 ml அளவுக்கு தயிரும் சேர்த்துக்கலாம். இதை நல்லா இப்போ கலந்து விட்டுடணும். இந்த நெய் ரவை இதெல்லாம் சேர்ந்து நல்லா இந்த தயிரோடு சேர்ந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். இது கூடவே தேவையான அளவுக்கு சர்க்கரையை நான் மிக்ஸி ஜாரில் சேர்த்து பவுடர் பண்ணி வச்சுருக்கேன். அது ஒரு கப் அளவுக்கு சர்க்கரையும் சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுடலாம். நம்ம இது போல் நல்லா கலந்து விடும் போதே இது நல்லா க்ரீம் போல் நமக்கு ரெடியாகி வரும். இப்போ நல்லா ஒரு 2-3 நிமிஷத்துக்கு கைவிடாமல் நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டதுக்கு அப்புறமா இதில் ஒரு கப் அளவுக்கு மைதா சேர்த்துட்டு அதையும் நல்லா கலந்து விட்டுடலாம். இதில் 1/4 ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா, அரை ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதையும் நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இதில் கொஞ்சம் சூடான பால் எடுத்து சேர்த்துக்கலாம். அரை கப் அளவுக்கு சூடான பால் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். இது போல் பால் சேர்த்து கொஞ்சம் கலந்து விடுறதுனால இந்த ரவையும் கொஞ்சம் ஊறி வரும் நமக்கு. இதை நல்லா ஒரு விஸ்கு வச்சு இது போல் நல்லா கலந்து விடணும். நல்லா கலந்து விட்டால் தான் இந்த ரவையும் சேர்ந்து நல்லா ஊறி வரும். இப்போ நல்லா இது ஒரு 2-3 நிமிஷத்துக்கு கலந்து விட்டாச்சு. இதுலேயே வெனிலா எசன்ஸ் அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் நல்லா கலந்து விட்டுடலாம். நமக்கு கேக் பேட்டர் எந்த அளவுக்கு நமக்கு திக்னஸ் தேவையோ அந்த அளவுக்கு பாலை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். முதல்ல நான் அரை கப் அளவுக்கு பால் சேர்த்து அடுத்ததாக அரை கப் அளவுக்கு பால் சேர்த்துக்கிறேன். மொத்தமாக எனக்கு ஒரு கப் அளவுக்கு பால் தான் தேவைப்பட்டது. இதை நாம் கலந்து விட்ட கேக் பேட்டர் இந்த அளவுக்கு திக்னஸில் இருக்கணும். இந்த அளவுக்கு இருந்தால் தான் க்ரீமியாக நமக்கு கேக் கரெக்டான பதமாக ரெடி ஆகும். இது அப்படி இருக்கட்டும். ஒரு 10 நிமிஷமாவது இது அப்படியே ஊறி இருக்கணும். ஒரு மூடி போட்டு மூடிடலாம்.
ஒரு 10 நிமிஷம் ஆனதுக்கப்புறமா இப்போ நம்ம ஒரு கேக் ட்ரே எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு இதில் பட்டர் ஷீட் அப்ளை பண்ணிவிட்டு இதில் கொஞ்சம் உள்ள பட்டர் இல்லைன்னா நெய் இது போல் தடவி விட்டுக்கலாம். இது போல் தடவி விட்டுட்டு இப்போ நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருந்த கேக் பேட்டர் எடுத்து இந்த கேக் ட்ரேயில் சேர்த்துக்கலாம். கேக் ட்ரேயில் சேர்க்குறதுக்கு முன்னாடி விஸ்கு வச்சு இது போல் நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறமா சேர்த்துக்கலாம். இப்போ இந்த கேக் ட்ரேயில் நல்லா 3/4% வர அளவுக்கு இந்த கேக் பேட்டர் எடுத்து சேர்த்துக்கலாம். ஃபுல்லாக நம்ம சேர்க்கக்கூடாது, ஏன்னா இந்த கேக் வந்து நல்லா வெந்து வரும்போது நல்லா மேலே எழும்பி வரும். அதுக்காக தான் இது போல் இந்த அளவுக்கு நம்ம கேக் பேட்டர் சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு இது போல் பபுள்ஸ்லாம் ஃபார்ம் ஆகாமல் இருக்கிறதுக்காக ஒரு ஸ்டிக் வச்சு இது போல் நல்லா கலந்து விட்டுடலாம். நல்லா ஒரு 2-3 தடவையும் டேப் பண்ணி விட்டுக்கலாம். இதை நல்லா 180 டிகிரி ஆஃப் அன் ஹவருக்கு மைக்ரோ அவனில் நான் பேக் பண்ணி எடுத்துக்க போகிறேன். இது நல்லா பேக் ஆகி வந்துடுச்சு. இது நல்லா பேக் ஆகி கொஞ்சம் ஆறியும் வர ஆரம்பிக்குது. இந்த அளவுக்கு பேக் ஆனதுக்கப்புறமா இதை எடுத்து அப்படியே ஒரு பிளேட்டில் நம்ம மாற்றிக்கலாம். எந்த அளவுக்கு சூப்பராக நமக்கு கேக் ரெடியாக இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த மேலே இருக்கிறதெல்லாம் கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறமா நம்ம ஸ்லைஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இதை நல்லா ஆற ஆற இன்னும் நல்லா சாஃப்டாகி வந்துடும் நமக்கு. இப்போ நம்ம ஸ்லைஸ் பண்ணுறதுக்கும் எவ்வளோ ஈஸியாக வந்துடுச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கேக் சாப்பிட்ணுன்னு தோணுச்சுன்னா முட்டையே சேர்க்காம இது போல் ரொம்ப சுலபமாக வீட்டிலே கேக் செஞ்சு சாப்பிடுங்க. கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Radhi's Kitchen-ஐயும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.